கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம். பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீசர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்றார். இன்றைக்கு சிந்திக்கும்படியான தலைப்பு சீசத்துவம். ஆம், கிறிஸ்துவுக்கு சீசனாய் இருப்பது. ஒருவன் என் பின்னே வர விரும்பினால், ஒரு மனுஷன் ஏன் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற விரும்ப வேண்டும்? உலகத்திலே எத்தனையோ மகான்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள், வீராதி வீரர்கள், விளையாட்டு வீரர்கள், சினிமாக்காரர்கள், இப்படி பலர் இருக்கும்போது அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு ஏன் இயேசு கிறிஸ்துவின் பின்னால் வர விரும்ப வேண்டும்? நாம் யாரை பின்பற்றுகிறோமோ அவர்கள் செல்லும் இடத்துக்குத்தான் நாம் போய் சேர்வோம். ஒருவேளை இந்த உலகத்தை சொல்லப்படுகிற பெரியவர்கள், மகான்கள் எல்லாம் அவர்கள் எங்கே போய் சேர்ந்தார்களோ அங்கேதான் அவரை பின்பற்றுகிறவர்களும் போய் சேர முடியும். தேவகுமாரனை ஒருவன் பின்பற்றினால் அவர் போய் இருக்கிற இடத்துக்கு அவனும் போக முடியும். எனவேதான் தேவகுமாரனை பின்பற்றி வர விரும்ப வேண்டும். அவர் பரலோகத்துக்கு சென்று தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். தேவ தூதர்களும் அதிகாரங்களும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவருக்கு பின் சென்றவர்கள் எங்கே இருப்பார்கள்? பரலோகத்தில் இருப்பார்கள். ஒரு சமயத்துல ஒருவர் அதிகாலையில எழுந்து தகுந்த ஆடைகளை அணிந்து கொண்டு பனி பொழிந்து கொண்டிருக்கும் அந்த நாளிலே அருகில் இருக்கிற ஒரு கடையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். கொஞ்ச தூரம் போனதும் அவர் திரும்பி பார்த்தால் அவருடைய ஆறு வயது மகன் அவர் பனியிலே வைத்த காலடி தடத்தின் மீது தன்னுடைய காலை வைத்து ஜாக்கிரதையாய் நடந்து வந்து கொண்டிருந்தான். நான் இந்த காலை பொழுதிலே எங்கே சென்று கொண்டிருக்கிறேன் என்று யோசித்தார். ஆம், அவர் மதுபான கடையை நோக்கி போய்க் கொண்டிருந்தார். நான் மதுபான பிரியனா இருப்பதால மதுபான கடைக்கு போகிறேன், என்னை பின்பற்றி வருகிற என் மகனும் எங்கே வந்து சேருவான்? மதுபான கடைக்கு வந்து சேருவான். அப்படி சேரலாமா அப்படின்னு யோசித்தார். உடனே அப்படியே திரும்பி போய்விட்டார். ஆம், வழி நடத்துகிறவர்கள் தனக்கு பின் வருகிறவர்களை நேசித்தால் சரியான பாதையில் நடப்பார்கள். பின் வருகிறவர்களை நேசிக்காவிட்டால் தாறுமாறான பாதையிலே நடப்பார்கள். தேவகுமாரன் தம்முடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி வரும்படிக்கு நல்ல மாதிரியை நமக்கு வைத்து போனார். அப்படியானால் பின்பற்றப்படத்தக்கவர் அவரே. அவருடைய ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு அடியும் மற்றவர்களுக்கு பாடம் கற்பிக்கக்கூடியதாக இருந்தது, முன்மாதிரியாக இருந்தது. இயேசுவுக்கு பின்னே ஏன் நடக்க வேண்டும் என்பதற்கு மூன்று வசனங்களை சொல்லுகின்றேன். முதலாவது, இயேசுவுக்கு பின் சென்றால் ஜீவ ஒளியை அடைவோம். யோவான் எட்டு பன்னிரண்டு, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிற தேவகுமாரன் சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். ஆம், ஒருவன் தேவகுமாரன் பின்னால் நடந்தால் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஒளியின் தன்மை என்ன?
அது ஒரு மனுஷனுக்கு தன்னைத்தானே அவன் யாரென்று காட்டுகிறது, அவன் நடக்க வேண்டிய பாதை என்னதென்று காட்டுகிறது, அவனுடைய நடத்தையும் பேச்சும் வழிகாட்டுகிறது. பிரகாசமான வெளிச்சத்தை ஒருவன் தூக்கி பிடித்துக் கொண்டிருந்தால் அவனும் தான் நடக்க வேண்டிய பாதை என்னதென்று அறிவான். அவனுக்கு பின்வருகிறவர்களும் அதை அறிவார்கள். ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று சொல்லி தேவகுமாரன் சொல்கின்றார். அப்படியானால் மரணத்தினின்று நீங்கி நித்தியத்துக்கு போகும் வழியை ஒருவன் அடைந்திருப்பான். இரண்டாவது, ஏன் தேவகுமாரனுக்கு பின்னே வர வேண்டும்? அவருக்கு பின்னால் வந்தால் அவருக்கு ஊழியம் செய்வோம். அப்படி ஊழியம் செய்வதனால பிதாவினாலே கனம் பண்ணப்படுவோம். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னால் சென்று அவருக்கு ஊழியம் செய்கிறார்களோ அவர்களை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். அப்படியானால் ஊழியக்காரன் யாரை பின்பற்ற வேண்டும்? ஒரு பெரிய ஊழியனை பின்பற்ற வேண்டுமா? அவன் நல்லவர்கள் என்று நம்புகிறவர்களை பின்பற்ற வேண்டுமா? இல்லை. ஒருவன் தேவகுமாரனுக்கு ஊழியம் செய்தால் அவரை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான். அவர் எங்கே இருக்கிறார்? பிதாவின் வலது பாசத்தில். அப்படியானால் ஊழியம் செய்ததற்கு பலன் என்ன? நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் வந்து சேருவான். அது மட்டுமல்ல, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். இம்மையிலும் மறுமையிலும் கனம் பண்ணுவதற்கு அதிகாரம் உடையவர், வல்லமை உடையவர் அவர் பரமபிதா. மூன்றாவது, ஏன் தேவகுமாரனுக்கு பின் செல்ல விரும்ப வேண்டும்? அவருக்கு பின் சென்றால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். ஆம், இன்றைக்கு அநேக அரசியல்வாதிகளை பின்பற்றி ஒரு தொண்டர் கூட்டம், குண்டர் கூட்டம், அறிந்தவர்கள் அறியாதவர்கள் எல்லாரும் பின் செல்கிறார்கள். எதற்காக? அண்ணன் ஜெயிச்சிட்டார்னா நம்ம கவனிப்பாரு. எப்படி கவனிப்பாரு? கவனிப்பாரா? ஜெயிச்ச உடனேயே அவருக்கு கண்ணு தெரியாம போகுமா? அவருடைய கண்கள் பெட்டியை மட்டும்தான் பார்க்குமா? அதெல்லாம் தெரியாது. ஆனா அவருக்கு பின் செல்கிறவர்களுக்கு ஒரு நம்பிக்கை, அண்ணன் உயர்ந்துட்டார்னா நாம ஏன் உயர்த்தி விடுவார் என்று சொல்லி. ஆனால் தேவகுமாரன் உண்மை உள்ளவர். அவர் சொன்னால் சொன்னபடி செய்கிறவர். சீசர்கள் அவரோடு சென்றார்கள். இதை நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உமக்கு பின் சென்றோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அதற்கு இயேசு, மறுஜன்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயந்தீர்க்கிறவர்களாக பன்னிரண்டு சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நியாயத்தீர்ப்பின் ஆசனத்திலே நான் அமரப் போகின்றேன். அப்பொழுது என்னை பின்பற்றி வந்த நீங்களும் பன்னிரண்டு கோத்திரங்களையும் நியாயந்தீர்க்கிறவர்களாக பன்னிரண்டு சிங்காசனங்களின் மேல் உட்காருவீர்கள். ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடே கூட அவர் வருகிறார். பரிசுத்தவான்கள் இந்த பூமியை நியாயந்தீர்ப்பார்கள். எதன் அடிப்படையில்? இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளின் அடிப்படையில், நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையிலோ, ஒவ்வொரு மதங்களில் உள்ள சட்டங்களின் அடிப்படையிலோ, அவரவர் நம்பிக்கைகளின்படியோ அவர்கள் நியாயந்தீர்க்கப் போவதில்லை.
என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனே நியாயந்தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டார். அப்படின்னா பரிசுத்தவான்களும் அவரை பின்பற்றினவர்களும் நியாய தீர்ப்பு செய்கிறவர்களாய் வீற்றிருக்க போகிறார்கள். நாம தேவகுமாரன் ஆளும் போது அவரோடே கூட ஆளுகை செய்வோம். ஆளுகை செய்கிறவன் தான் நியாய தீர்ப்பு கொடுக்க முடியும். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். அவரோட கூட பாடுகளை சகித்தோம் என்றால், அவருக்காக பாடுகளை சகித்தோம் என்றால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும். இப்ப இங்கே தேவகுமார நாமத்து நிமித்தம் நிந்தைகள் பாடுகள் வர வர சந்தோஷப்படணுமா? ஏன்னா இதனுடைய பலன் பரலோகத்திலே மிகுதியாய் கிடைக்கப் போகிறது. ஒரு சீசன் என்பவன் எப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும்? ஆண்டவர் முதலாவது சொல்லிவிட்டார், அவன் என் பின்னே வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுக்க வேண்டும், தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும். அப்படின்னா அந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவுக்கு பின் செல்லும் நாட்கள் எல்லாம் தன்னை வெறுத்து தேவகுமாரனை நேசித்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு பாடுபட ஆயத்தமாய் இருந்து பாடுகளோடு அவரை பின்பற்ற வேண்டும். சீசத்துவத்தின் அடுத்த தன்மை என்ன தெரியுமா? யோவான் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனம், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். நாம் சீசர்கள் என்றால் அவர்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருப்பவர்கள். அப்படி இருக்கிறோமா? நிறைய பேருக்கு இயேசு கிறிஸ்துவின் சீசராக வேண்டும் என்ற ஆசை உண்டு. அவர்களை போல் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பிக்க வேண்டும், தீர்க்க தரிசனம்லாம் சொல்லணும், ஆசை உண்டு. அதெல்லாம் இருக்கட்டையா, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்கிறீர்களா? அன்பாய் இருந்தால் என்னுடைய சீசர்கள் என்று அறியப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். சீசத்துவத்தின் அடுத்த தன்மை என்ன? உங்களில் எவனாயிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். எத்தனை பேர் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம்? மற்றவர்களை நம்மிலும் கனவான்களாக எத்தனை பேர் நினைக்கிறோம்? அப்ப சீசத்துவத்தின் ஒரு தன்மை எல்லாருக்கும் பணிவிடை செய்வது. சீசத்துவத்தின் அடுத்த தன்மை தாழ்மையாயிருப்பது. தேவகுமாரன் சீசர்களோடு விருந்துக்கு இருந்தார். அதிலே ஒரு முக்கிய நிகழ்ச்சி, விருந்துக்கு அழைத்தவர் ஒரு அடிமையை நியமித்து விருந்துக்கு வருகிறவர்களுடைய கால்களை கழுவ வேண்டும். அங்கே யார் அடிமை? ஆண்டவர் சீசர்களின் கால்களை கழுவவும் துடைக்கவும் தொடங்கினார். அது முடிந்த உடனே சொல்லுகின்றார், யோவான் பதிமூணு பதினாலு, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். லூக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு, பந்தி இருக்கிறவனோ பணிவிடை செய்கிறவனோ எவன் பெரியவன்? பந்தி இருக்கிறவன் அல்லவோ? அப்படி இருந்தும் நான் உங்கள் நடுவிலே பணிவிடைக்காரனை போல் இருக்கிறேன். நான் தாழ்மையா இருப்பதை குறித்து ஆண்டவர் வெறும் உபதேசம் செய்யாம செய்து காட்டி உபதேசம் செய்தார். அந்த தாழ்மையின் உபதேசத்தை ஏற்றுக்கொண்டு தாழ்மை உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆம், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் தாழ்மை உள்ளவனாய் இருக்க வேண்டும், பணிவிடைக்காரனாய் இருக்க வேண்டும், தாழ்மை உள்ளவனாய் இருக்க வேண்டும். தாழ்மையின் உபதேசம் நம்மில் நிலைத்திருக்கட்டும். சீசத்துவத்தின் அடுத்த பண்பு என்ன? மத்தேயு பத்து ஏழு, போகையில் பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள், வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். அவர் தந்த வல்லமையை கொண்டு அவரை குறித்து பிரசங்கம் பண்ண வேண்டும், ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். அதை எப்படி செய்ய வேண்டும்? இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இன்னைக்கு நிறைய பேரு கைப்பிரதி கொடுக்க வரீங்களா அப்படின்னு கேட்டா திருச்சபையில அதை அநேகர் எதிர்க்கிறார்கள், நாங்கள் வரமாட்டோம். எதிர்ப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாங்க கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த பணியை செய்வோம் என்று செய்வதுதான் கர்த்தருடைய ஊழியம். அப்போ சீசத்துவத்தின் தன்மை என்ன? ஊழியம் செய்வது. கடைசியாக சீசத்துவத்தின் ஒரு தன்மை சாட்சியிடுவது, சாட்சியாய் இருப்பது. லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழு, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது, நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாகி இருக்கிறீர்கள். சாட்சிகள் என்பது யார்? கண்டதையும் கேட்டதையும் அனுபவித்ததையும் சொல்லுகிறவர்கள், தாங்கள் உணர்ந்து கொண்டதை சொல்லுகிறவர்கள், அதுதான் சாட்சி. மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்துக்கும் பிரசங்கிக்க வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் சாட்சிகள். முதலாவது நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்று நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லுகிறீர்கள். மனம் திரும்புதலை பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டீர்களா? ஆண்டவர் நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகள் என்று சொல்லுகின்றார். வேலை என்ன? மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் பிரசங்கிப்பது. உங்களுடைய பங்கு என்ன? நீங்கள் சாட்சிகளாயிருந்து அதை செய்கிறீர்கள். யோவான் பதினைஞ்சு இருபத்தி ஏழு, நீங்களும் ஆதி முதல் என்னுடனே கூட இருந்தபடியால் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ரெண்டு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையும் உங்களுக்கு அறிவித்தோம். பிதா தம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தினார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்றெல்லாம் அவர் வானத்திலிருந்து வார்த்தைகளை சொன்னதை சீசர்கள் கேட்டார்கள். பரிசுத்த பர்வதத்திலும் கேட்டார்கள், அவர் ஞானஸ்நானம் பெற்று வெளியே வரும்போதும் கேட்டார்கள். அதை அவர்கள் சாட்சியாக சொன்னார்கள். நாம் எதை சொல்கிறோமோ அதை குறித்து நிச்சயமுடையவர்களாய் நாம் பேச வேண்டும். அப்போஸ்தலர் நாலு இருபது, நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்றார்கள். சாட்சி எப்படி சொல்வது? கண்டதையும் கேட்டதையும் அனுபவித்ததையும் சுருக்கமாய் சொல்லுவது. உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் செய்ததை சாட்சியாய் சொல்லுங்கள். அநேகருடைய விசுவாசத்தை தட்டி எழுப்பும்படியாக சாட்சி சொல்ல வேண்டும். நாம் சீசத்துவத்தின் தன்மைகளை பார்த்தோம்.
நாம் சீசராய் இருக்க வேண்டுமா? விரும்பினால் என்ன கிடைக்கும்? பின் சென்றால் என்ன கிடைக்கும் என்று தியானித்தோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.